வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். அல்லாஹ் உங்களிடத்தில் கேட்கின்ற இந்த குடும்ப உறவுகளுடைய விஷயத்தில் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். அல்லாஹ் நாளை மறுமையில் விசாரிப்பான். அர்-ரஹ்மு முஅல்லகத்தும் பில் அர்ஷ். இந்த உறவு முறை இருக்கிறது, நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய அர்ஷிலே கொழுகப்பட்டிருக்கும். தகூலு மன் வஸலனி வஸலஹுல்லாஹ் வமன் கதஅனி கதஅஹுல்லாஹ். யா அல்லாஹ், என்னை சேர்ந்து நடப்பவனை நீயும் சேர்த்துக்கொள், என்னை பிரிந்து வாழ்ந்தவனை நீயும் சேர்த்து விடாதே என்று அல்லாஹ்விடத்தில் முறையிட்டுக் கொண்டிருக்கும் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ எவ்வளவுதான் நல்லவனாக இருந்தாலும் லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉர் ரஹிம், குடும்ப உறவுகளை துண்டித்து வாழ்பவன் சுவனம் நுழைய மாட்டான் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிக கவனமாக இருக்க வேண்டும். எவ்வளவுதான் நன்மைகள் செய்தாலும், எவ்வளவுதான் ஓடி ஓடி சுஜூது செய்தாலும், ஒவ்வொரு வருடமும் ரமலானின் கடைசி பத்தில் போய் இஅ்திகாஃப் இருந்து நாம் உம்ரா செய்தாலும், அன்புக்குரியவர்களே, என் சொந்த சகோதரனோடு, சொந்த சகோதரியோடு, என்னுடைய குடும்ப உறவோடு எனக்கு உறவு இல்லை என்றால், அவர்களை நான் துண்டித்து வாழுகிறேன் என்றால், அவர்களோடு எப்பொழுதும் முரண்பட்டுக் கொண்டிருக்கிறேன் என்றால், அவர்களோடு பேசுவதற்கு எனக்கு நேரம் இல்லை என்றால், அவர்களோடு சுகம் விசாரிப்பதற்கு எனக்கு நேரம் இல்லை என்றால், நான் எந்த வகையிலும் அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக் கொள்ள முடியாது.